அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் செல்லப்போகும் புனித தலம் மயிலாடுதுறை நகரில் அமைந்துள்ள மயூரநாதசுவாமி திருக்கோவில். இது சைவ சமய வரலாற்றில் சிறப்பு பெற்ற தலம் மட்டுமல்ல, தேவியின் அருளால் மயில் வடிவில் வழிபட்ட தலம் என்ற பெருமையும் பெற்றது. இன்றைய வீடியோவில் இந்த ஆலயத்தின் புராணங்கள், கட்டிடக்கலை, தல வரலாறு, சிறப்புகள், திருவிழாக்கள் ஆகியவற்றை விரிவாக காணலாம். சிறப்புகள்: தேவி மயில் வடிவில் வழிபட்ட ஒரே தலம். சித்தர்கள், முனிவர்கள், பக்தர்கள் தரிசித்த புனித தலம். பக்தர்களின் சிரமங்கள் தீர்த்து செல்வ வளம், பிள்ளை பேறு, மன அமைதி வழங்கும் ஆலயம். நதி அருகே அமைந்ததால் காவிரி ஸ்நானம் செய்து ஆலய தரிசனம் செய்தால் புண்ணியம் அதிகரிக்கும். திருவிழாக்கள்: மார்கழி திருவிழா அற்புதமான நிகழ்ச்சி. நவராத்திரி அபயாம்பிகையின் மகிமை வெளிப்படும் காலம். சிவராத்திரி பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் கூடுவர். கார்த்திகை தீபம் கோயில் முழுவதும் ஒளி பரவி புனிதம் நிறைந்திருக்கும். ஆண்டுதோறும் பிரம்மோற்சவம் மிகப்பெரிய கோலாகலம். பக்தர்களின் அனுபவங்கள்: பிள்ளை பாக்கியம் கிடைக்கிறது என பக்தர்கள் சொல்வர். தொழில் மற்றும் கல்வி முன்னேற்றம் காணப்படுகிறது. குடும்ப நலன், செல்வ வளம் அதிகரிக்கும். பக்தர்கள் தரிசனம் செய்து ஆனந்தம் நிறைந்த மனநிலையை அனுபவிக்கின்றனர். யாத்திரை வழிகள்: மயிலாடுதுறை நாகை மாவட்டம் காவிரி கரையில் அமைந்த புனித தலம். சென்னை, திருச்சி, கும்பகோணம், சிதம்பரம் ஆகிய இடங்களிலிருந்து பஸ்கள், ரயில்கள் எளிதில் கிடைக்கும். அருகிலுள்ள தலங்கள்: சிதம்பரம் நடராஜர் கோவில், கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர், திருவாவடுதுறை ஆதீனம். அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது மயிலாடுதுறை மயூரநாதசுவாமி திருக்கோவில். இங்கு வழிபடும் ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ வளம், பிள்ளை பாக்கியம், ஆன்மீக நிறைவு அருளாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும். ஆன்மீக பயணங்களைத் தொடர சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மயூரநாத சுவாமியும் அபயாம்பிகையும் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.